வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடா தென் மாவட்டங்களை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதேவேளை இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி இலங்கை தரை மீது வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பிலும், நாளை விட ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக மாறப்போகிறது. அதிலும் மாலை நேரங்களில் தொடங்கும் மழை அடுத்தடுத்த மணி நேரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகி அதிகாலை காலை பத்து மணி வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் கூடுதலான மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் உள்ள மாவட்டங்களுக்கு ஆரம்பத்தில் குறைவாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் இப்போது காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் தென்காசி கணவாய் பகுதி, மேலும் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் தென் மாவட்ட கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்தாலும் மாலை நேரங்களில் மட்டுமே லேசான காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீண்டும் ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கு பிறகு மீண்டும் கணவாய் பகுதியில் லேசான காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் இறங்கும்போது மீண்டும் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருவேறு வளிமண்டல சுழற்சி மூலம் பரவலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, தென்மேற்கு பருவமழையாகும். அதே வேளையில் தமிழகத்திலும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் இன்று மழைக்கு வாய்ப்பில்லை. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயில்பட்டி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் அதேவேளையில் கிழக்கு பகுதி இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சாத்தூர், இருக்கன்குடி, அருப்புக்கோட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் இன்று மதுரை மாவட்டத்திலும் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியை விட மதுரை மாநகரம் வடக்கு பகுதி இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சோழவந்தான், மேலூர், வாடிப்பட்டி, அதே வேளையில் கிழக்கு பகுதி, தெற்கு பகுதியும் இன்று காரியாபட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு என்று ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகள் லேசான மிதமான மழை தென்மேற்கு பருவமழை கிடைத்தால் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் என்று மேற்கு பகுதி வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் இன்று வடக்கு பகுதி மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் இன்று வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக ஓர் இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஓர் இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. அதே வேளையில் சற்று வடக்கு பகுதி என்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் இந்த இடங்களில் சற்று குறைவான பரப்பிலே ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், திருவண்ணாமலை இந்த இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும், அதற்கு மேற்கு பகுதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை. அதே அதே வேளையில் தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மேலும் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, தென்காசி கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி ஓரிரு இடங்கள் வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பு. அதே வேளையில் விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் அதை விட கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில். அதற்கு கிழக்கு மேற்கு பகுதி பெரும்பாலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. அதே வழியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் தென்மேற்கு பருவமழை என்பது ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஒதுக்குமிடம் பெரும்பாலும் பொள்ளாச்சி காற்று பகுதியை மட்டும் ஒதுக்கும். அதுக்கும் கிழக்கு பகுதி பெரும்பாலும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கனமழை கிடைக்கும் இடம் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் பரவலாக கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்கள்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களுக்கும் பரவலான கனமழையாக கிடைத்தாலும் குறைவான மழை என்பது பெரும்பாலும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, மேலும் வால்பாறை, பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று அடுத்தடுத்த நாட்கள் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி நிகழ்வு சற்று ஆந்திரா அருகே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். ஆனால் கிழக்கு பகுதி சற்று குறைவாகவும் மேற்கு பகுதி அதிகமாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்பது பத்து தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகா, கேரளா இந்த இடங்களாம் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு அட அரபிக்கடலில் ஒரு நிகழ்வும் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும் இருக்கும் என்பதால் அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு மேற்கு தொடர்ச்சி மலைகள் தென்மேற்கு பருவமழை போல மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாக மழைப்பொழிவு கிடைத்தாலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு மத்திய மாவட்டங்கள், கிழக்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழையாக அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இருவேறு வளிமண்டல சுழற்சி மூலம் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதியில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு மட்டும். மற்ற இடங்களில் தொடர்ந்து மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன். இப்போது தென் மாவட்டங்கள் மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல சுழற்சியும், இலங்கைக்கு கிழக்கு பகுதி இலங்கையை இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல சுழற்சியும் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கி வட மாவட்டங்கள் படிப்படியாக அங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் அதனொட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இது பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு மட்டும் குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்று பகுதிக்கும் ஆகஸ்ட் நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான நேரங்களில் மழையாகவும் நீடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்குள்ள மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கிழக்கு கிழக்கு மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் காற்று பகுதிக்கு சற்று குறைவான மழைப்பொழிவும் கிழக்கு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் தென் மாவட்ட கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைந்துவிடும். தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைந்து வெப்பச்சலன மழை கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை இப்போது காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரித்தாலும் ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கெல்லாம் காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை மேலும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகரித்து காணப்பட்டாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதே வேளையில் மன்னார் வளைகுடா இந்த இடங்களில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் இப்போதைக்கு காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் நாள்தோறும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டராக இருந்தாலும் வரும் நாட்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி வடக்கு நகரும் பொழுது மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.